விண்வெளியை யார் கைப்பற்ற போறா, யார் இந்த space இல் ஜெயிக்க போறா அப்படின்னு ஒரு space ரேஸ் அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் நடந்துட்டு இருந்துச்சு. அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக நிலவுல மனிதர்களை தரையிறக்கி அமெரிக்கர்கள் ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி பயங்கரமான ஒரு திட்டத்தை ரெண்டு நாடுமே பண்ணியிருக்காங்க. நிலவையே அழிக்கிறது. நிலவு இருந்தால் தானே நாங்கள் போகிறதுக்கு போட்டி பண்ணுவீங்க, இப்போ நிலவே அழிச்சா என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிருக்காங்க. நிலவில் அணுகுண்டை போட ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் கடைசியில் ஏன் அது தடைப்பட்டது, எப்படி இந்த உண்மை இப்போதைக்கு வெளியில் கசிந்தது? This is unsigned. நிலவை அழிக்க திட்டம். உலக போர் நடந்துட்டு இருக்க அந்த சமயத்தில் தன்னுடைய கை தான் ஓங்கி இருக்கணும் அப்படின்னு ஓப்பன்ஹைமரை வச்சு அமெரிக்கா நியூக்ளியர் பாம்புங்கிற ஒரு அடித்தளத்தை போடுறாங்க. இது அப்படியே அந்த பக்கம் ரஷ்யாவும் ஃபாலோ பண்ணுறாங்க. ரெண்டு பேரில் யார் பயங்கரமான நியூக்ளியர் பாம்பு செஞ்சுறான்னு பார்த்துலாமா அப்படிங்கிற ஒரு போட்டியாக நடந்துட்டுன்னு சொல்லலாம். இந்த சமயத்தில் தான் இன்னும் பவர்ஃபுல்லான ஹைட்ரஜன் பாம் எட்வர்ட் டெல்லரால் உருவாக்கப்படுது. அதையுமே ரஷ்யா முறியடிக்கிற மாதிரி சார் பாம்பா, ஹைட்ரஜன் பாம் தான், பட் இந்த உலகத்தில் செம்ம பவர்ஃபுல்லான பாம். அதை உருவாக்கி கிட்டத்தட்ட அமெரிக்காவுக்கே புளிப்பு காட்டிட்டாங்கன்னு சொல்லலாம். இந்த சமயத்தில் தான் போதும்பா நியூக்ளியர் டெஸ்ட்லாம் ஓரம் கட்டி வச்சுட்டு space ஐ யார் கையாளுறான்னு பார்த்துருவோமா அப்படிங்கிற ஒரு போட்டி அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் ஆரம்பிச்சது. space ரேஸ் கோல்டு வாருங்கிறது தொடங்குது. ரஷ்யா சும்மா இல்லாமல் பட்டு பட்டுன்னு மொதல் மிருகத்தை வானத்துக்கு அனுப்புறது, மொதல் ராக்கெட்டை வானத்துக்கு அனுப்புறது, மொதல் மனிதனை space க்கு அனுப்புறது. அவ்வளோ ஏங்க, first satellite in space Sputnik 1 1957 லான்ச்சே பண்ணிடுறாங்க. அமெரிக்காவில் அதுக்கு ஈடு கொடுக்கவே முடியல. என்னடா பட்டு பட்டுன்னு இவ்வளோ வேலைகள் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஸ்பட்னிக் 2மே லான்ச் ஆயிடுச்சு. இப்படியே இருந்தால் சரிப்பட்டு வராது, நாமளும் கண்டிப்பாக நம்ம சைட்ல இருந்து ஏதாச்சும் ஒரு சேட்டலைட்டில் லான்ச் பண்ணி ஆகணும்னு சொல்லி ப்ராஜெக்ட் வேன்கார்டுன்னு சொல்லப்படுற ஒரு சேட்டலைட் ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்தில் நாசாவே கண்டுபிடிக்கப்படல. அதுக்கு பதிலாக நாசாவோட டிஃபென்ஸ் சிஸ்டமை பேஸ் பண்ணி தான் மிசைல்ஸை லான்ச் பண்ண பிளான் பண்ணுறாங்க. ராக்கெட்ஸ் கிடையாது, மிசைல்ஸ். ஸோ மிசைல்ஸை கொஞ்சம் மாடிஃபை பண்ணி அதில் சேட்டலைட்டை ஏவ முடியுமா அப்படிங்கிற ஒரு பிளானில் ப்ராஜெக்ட் வேங்கார்டை ஆரம்பிக்கிறாங்க. First defence advanced research project agency தான் இதில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. டார்பா ஏர்ஃபோர்ஸும் உள்ள இன்வால்வ் ஆகி இருக்க மாதிரி தெரியுது. அவங்களுடைய மொதல் வேன்கார்ட் டெஸ்ட்டுங்கிறது ஃபெயிலியரில் முடியுது. லான்ச்சே ஆகலை. செகண்ட் வேன்கார்ட் டெஸ்ட்டும் ஃபெயிலியர். மூணாவது வேன்கார்ட் டெஸ்ட் வெஹிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் ஆகிடுச்சு, பட் அதுவுமே ஃபெயிலியரில் தான் முடியுது. தொடர்ந்து 3 ப்ராஜெக்ட் ஃபெயிலியர் ஆகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் தான் 1958 நாசா ஆர்கனைஸ் பண்ணப்படுது. நாசாவோட தலைமையில் ஏகப்பட்ட அஸ்ட்ரானர்ஸ் அண்ட் சயின்டிஸ்ட் மூலியமாக தான் இந்த உலகத்தோட ரெண்டாவது space சேட்டலைட் வேன்கார்ட் 1ங்கிறது சக்ஸஸ்ஃபுல்லாக லான்ச் பண்ணப்படுது. ஆனால் என்னதான் இதை சக்ஸஸ்ஃபுல்லாக லான்ச் பண்ணி இருந்தாலும் இவங்க ரெண்டாவது தானே, மொதல் லான்ச் மொதல் பேருங்கிறது ஸ்பட்னிக் போயிடுச்சு. ஃபர்ஸ்ட் சேட்டலைட் இந்த வேர்ல்டு வந்து ஸ்பட்னிக் தான். எப்போதுமே ரஷ்யா கீழே தான் இவங்க செகண்டாக இருக்க. அந்த சமயத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களை அடித்து முன்னாடி வந்துடணும்டா, எப்படியாச்சும் நம்ம பேர் space இல் நிலைச்சு நிற்கணும். ரஷ்யாவே வாயை பொழக்கிற மாதிரி நாளைக்கு space ன்னு சொல்லும்போதே அமெரிக்கர்களோட முகம் தான் ஞாபகம் வரணும். அப்படி ஒரு சம்பவம் செய்யணும்னு சொல்லி தான் இந்த டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட் கிட்ட ஒரு ஐடியா கேட்குறாங்க. அவங்க ஏர்ஃபோர்ஸ் டிஃபென்ஸ் தானே, வெப்பன்ஸை பேஸ் பண்ணியே ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. நமக்கு தான் ஏகப்பட்ட நியூக்ளியர் வெப்பன்ஸ் இருக்கலாம், அதையே நம்ம மூணில் வெடிக்க வைக்கக்கூடாது. எல்லாரும் பார்க்குற மாதிரி இந்த உலகமே பார்க்குற மாதிரி நிலவில் அந்த ஒரு வெடிப்பை நாங்கள் நிகழ்த்தினோன்னா கண்டிப்பாக மற்ற நாடுகள் மத்தியில் நம்ம மேலே ஒரு சின்ன பயம் ஏற்படும் தானே. அது மட்டும் இல்லாமல் இந்த வெடிப்பை வச்சு நம்ம நிலவை பற்றி இன்னும் நிறைய ரிசர்ச்சும் பண்ணலாம். இதை பற்றி நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க அப்படின்னு கேட்க அந்த சமயத்தில் ஃபாதர் ஆஃப் ஹைட்ரஜன் பாம் உருவாக்குன நம்ம எட்வர்ட் டெல்லரும் இது நல்ல ஐடியா தான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அமெரிக்கன் கவர்மெண்ட் இதெல்லாம் சரிப்பட்டு வராது, space லலாம் நியூக்ளியர் பாம்பை வெடிக்க வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒதுக்கி தள்ளியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? உடனே ஃபண்ட் அலோகேட் பண்ணி ரெனால்ட் ரைஃபிளுங்கிற ஒரு அமெரிக்கன் பிசிசிஸ்ட் தலைமையில் 10 பேர் கொண்ட ஒரு குழுவை உடனே ஃபார்ம் பண்ணுறாங்க, நிலவில் நியூக்ளியர் பாம்பை வெடிக்க வைக்கணும்னு. இது space ரேஸில் ஜெயிக்கிறதுக்காக மட்டும் இல்லை, லைட்டாக அமெரிக்கர்கள் மேலே ஒரு பயத்தை ஏற்படுத்தணும்னு சொல்லி தான். Because Russia பட்டு பட்டுன்னு space இல் ஏகப்பட்ட சாதனைகள் பண்ணும்போது அவங்க space உக்கு சேட்டலைட் அனுப்புறங்கிற பேரில் நாளைக்கு இன்னொரு போர் வரும்போது அந்த வெப்பன்ஸ் அந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணியே தங்க மேலே அணுகுண்டை போட்டுருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் அமெரிக்கர்களுக்கு வந்திருக்குது. ஸோ இதை நம்ம சரி செய்யணும்னா நாடு விட்டு நாடு கண்டம் விட்டு கண்டம் தாண்டி அடிக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான வெப்பன் எங்ககிட்ட இருக்கேன், ஏன் நிலவுக்கு போனாலும் அடிப்போண்டா அப்படின்னு சொல்லி ஒரு பயத்தை கொண்டு வரதுக்காகவே இந்த ஒரு ப்ராஜெக்டை கண்டிப்பாக செஞ்சே ஆகணும்னு சொல்லி A119 அப்படின்னு சொல்லப்படுற இந்த ப்ராஜெக்டை கிக் ஆஃப் பண்ணுறாங்க. இந்த ரிசர்ச்சுக்கு அவங்க கொடுத்த பேர் study of lunar research flights, நிலவில் அணுகுண்டை போடுறது. அந்த 10 பேர் கொண்ட குழுவில் மிக முக்கியமான 2 பேர் தான் கெராட் கைப்பர். கைப்பர் பெல்ட்டை பற்றி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை தேரைஸ் பண்ணது. அண்ட் அப்போதைக்கு அவருடைய அசிஸ்டண்ட்டாகவும் அந்த சமயத்தில் அவர் கூட இருந்து மென்டாராக பேஸ் பண்ணி பிஹெச்டி பண்ணிட்டு இருந்த கால் சேகனும், 24 வயசு கால் சேகன் பிஹெச்டி பண்ணிட்டு இருந்தாராம். ஸோ இவர் கூடவே ஒன்றா சேர்ந்து கால் சேகனும் டெக்னிக்கலாக அந்த ப்ராஜெக்டில் இன்வால்வ் ஆகி இருந்திருக்காரு. இந்த ப்ராஜெக்ட் கொஞ்சம் விறுவிறுப்பாக தான் நடந்திருக்கு. அதே சமயத்தில் ரஷ்யா சைடில் கொஞ்சம் பயத்தை ஏற்படுத்தணும்னு அடுத்த நாள் நியூஸ் பேப்பரில் ஸ்பட்னிக்கை தொடர்ந்து நிலவில் ரஷ்யா குண்டு போட போகிறாங்க அப்படிங்கிற நியூஸும் பார்த்தீங்கன்னா பரவ ஆரம்பிச்சது. இந்த பிளான் பண்ணி பரப்புனாங்களா இல்லை ஒரு ரூமராக கிளம்பிச்சான்னு தெரியல. இதுவும் ஒரு படியான ப்ரெஷரை வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கர்களுக்கு ஏற்படுத்திச்சு. உடனே குண்டை போட்டாகணும் அப்படிங்கிற மாதிரி எந்த குண்டை எப்படி அனுப்பலாம் அண்ட் நிலவில் எங்கே போடலாம் அதெல்லாத்தையுமே ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. முக்கியமாக நிலவோட அந்த டெர்மினேட்டர் பாயிண்ட் தான் அவங்க சூஸ் பண்ணுறாங்க. யோசிச்சு பாருங்க, பௌர்ணமி எப்போ நிலவில் அந்த குண்டு விழுந்துச்சுன்னா நிலவோட வெளிச்சத்தில் அந்த குண்டு எங்கே வெடிச்சதுன்னு நமக்கு தெரியாது. அதுவே அமாவாசை எப்போ குண்டை போட்டிருந்தாங்கன்னா அந்த வெடிச்ச இடம் தெரியும், ஆனால் அதனால் ஏற்படுற அந்த புழுதி புயலை நம்மளால பார்க்க முடியாது. ஸோ அதனால் வெளிச்சமும் இரவும் பேலன்ஸ் ஆகி இருக்கக்கூடிய நிலவோட அந்த சென்டர் பாயிண்ட், அதாவது டெர்மினேட்டர் பாயிண்ட்னு சொல்லுவாங்க, டார்க் அண்ட் லைட் சைட் வந்து மீட் ஆகிற அந்த இடம். ஸோ இந்த இடத்துல நம்ம குண்டை போட்டோம்னா குண்டு வெடிக்கும் போது பிரகாசமாக தெரியும். அது மட்டும் இல்லாமல் சூரியனோட வெளிச்சம் இந்த குண்டு ஏற்படுத்துகிற புழுதி புயலை நம்ம கண்ணுக்கு தெளிவாக காட்டும். அதை இன்னும் பெட்டராக ரிசர்ச் பண்ணலாம் அப்படிங்கிற தாட்டில் டெர்மினேட்டர் பாயிண்ட்டை சூஸ் பண்ணுறாங்க. அண்ட் அந்த குண்டு விழுந்து ஏற்படுத்தக்கூடிய புழுதி புயலை மொத்தமாக அளவிடணும்னு சொல்லி தான் நம்ம கால்சேகனே இந்த டீமுக்குள்ள வந்திருக்காரு. கால்சேகனோட முக்கியமான வேலையாக அதுதான் இருந்திருக்கு. சரி, இடத்த சூஸ் பண்ணியாச்சு. இப்போ என்ன மாதிரி குண்டை போட போகிறோம்? ஏன்னா இப்போதைக்கு நாசா ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கு, அவ்வளோதான். நாசா புதுசாக ராக்கெட்ஸ் எதுவுமே தயாரிக்கல. Already air force and navy கிட்ட இருக்கக்கூடிய அந்த மிசைல்ஸை பேஸ் பண்ணி மட்டும் தான் இந்த லான்ச்சை நம்ம பண்ணணும். நாடு விட்டு நாடு அடிக்கிறதுலாம் ரொம்ப ஈஸியான விஷயம் இந்த மிசைல்ஸுக்கு. ஏன்னா வெறும் 1000 2000 கிலோமீட்டர்ஸ் தான் வந்து கிடக்க போகுது. ஆனால் பூமிக்கும் நிலவுக்கு இடைப்பட்டிருக்க இந்த டிஸ்டன்ஸ் 3 லட்சம் கிலோமீட்டர். ஒரு மிசைல் பூமியிலிருந்து கிளம்பி 3 லட்சம் கிலோமீட்டர் அங்கிட்டு இருக்கக்கூடிய நிலவில் போய் துல்லியமாக அடிக்கணும். ஸோ நிலவில் குண்டை போடுறது ஒரு பெரிய பிரச்சனைங்கிறத தாண்டி நிலவை நோக்கி அந்த குண்டை அனுப்பணும்ல, அது இப்போதைக்கு என்ன ஒரு பிரச்சனையாக வந்து நிற்குது. ஸோ இவங்க நினைச்ச மாதிரி பவர்ஃபுல்லான அணுகுண்டுகளை அனுப்பவே முடியாது. ஸோ ஹைட்ரஜன் பாம்லாம் லிஸ்ட்டுக்குள்ளே வரலை, ஏன்னா அது மெகாட்டன் ஈல்டு கொடுக்கக்கூடியது. ஹெவி வெயிட்டாக மிசைல்ஸில் கட்டி அனுப்புறதுங்கிறது முடியாத காரியம். அதனால ஒன்லி கிலோட்டன் ஈல்டை கொடுக்கக்கூடிய ஃபிஷன் வெப்பன்ஸை தான் சூஸ் பண்ணுறாங்க. அதுவும் W25 சொல்லப்படுற ஒரு வார்ஹெட்டை மட்டும் தான் இவங்க செலக்டே பண்ணுறாங்க. இதோடைய அவுட்புட்டுங்கிறது வெறும் 1.7 கிலோட்டன் ஈல்டு தான். இதை நீங்கள் இந்த ஹிரோஷிமா பாம்போட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அது 13லேருந்து 18 கிலோட்டன் ஈல்டு கொடுத்துச்சு.
கம்பேரிட்டிவ்லி 18 மடங்கு ஒரு குட்டியான பாம்பை தான் இங்கே உருவாக்குறாங்க. ஸோ லைட் வெயிட்டாக இருக்கும் அண்ட் பூமியிலேருந்து அனுப்பும்போது பெரிய எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஸ்பேஸுக்கு போய் ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் ஸ்பேஸ்லேருந்து நிலவை போய் தொடுமா, அதுக்கு ஆல்ரெடி இருக்கக்கூடிய இன்டர் கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணப்படுது. அகைன் கண்டம் விட்டு கண்டம் பறக்கக்கூடிய பவர்ஃபுல்லான மிசைல்ஸ் இது. ஆனால் லட்சக்கணக்கான கிலோமீட்டர்ஸாக கிளியர் பண்ணுமா தெரியல. இந்த வார்ஹெட் அந்த ஐசிபிஎம்மோட ஒன்றா சேர்ந்து ஸ்பேஸுக்கு போகிறதுக்கு ஏற்ற மாதிரி ரெடி பண்ணப்படுது. ஆக்சுவலாக 1960 லான்ச்சுக்காக பிளான் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் திடீர்னு என்ன நினைச்சாங்க தெரியல, இந்த மொத்த ப்ராஜெக்டையுமே 1959ஓட கேன்சல் பண்ணுறாங்க. அந்த மொத்த டீமுமே டிஸ்பேண்ட் ஆகுது. 10 பேர் கொண்ட குழு இருந்தோன்னு சொன்ன பார்த்தீங்களா, அதில் 8 பேர்கிட்ட அந்த ரிசர்ச் ப்ராஜெக்ட் பற்றின முழு டீட்டெயிலுமே இருந்திருக்கு. பட் இந்த ரிசர்ச் சம்மந்தப்பட்ட எல்லாத்தையுமே அவங்க எரிச்சு சாம்பலாக்கிட்டு அப்படியே கம்ப்ளீட்டாக அந்த ப்ராஜெக்டை தலை மூழ்கிட்டாங்க. அதை பற்றி பெருசாக அவங்க எங்கேயுமே பேசலை. நீல் ஆம்ஸ்ட்ராங் நிலவு தொட்டு அந்த space ரேஸை முடிவு கொண்டு வந்துட்ட அப்புறம் இந்த ப்ராஜெக்ட் பற்றின பேச்சு மூச்சே எங்கேயுமே வெளிப்படலை இந்த இயர் 2000 வரைக்கும். கால்சேகன் 1996 இறக்குறாரு. ஒரு மிகப்பெரிய பேர் சயின்டிஃபிக் கம்யூனிட்டியில் அவருக்கு இருக்க அந்த சமயத்தில் இவரை பேஸ் பண்ணி ஒரு பயோகிராஃபி எழுதணும்னு சொல்லி சில ஜேர்னலிஸ்ட் முன்னோக்கி வராங்க. ஸோ கால்சேகனை பார்த்தீங்கன்னா இந்த பேக்ரவுண்ட் சர்ச் பண்ணும்போது இவர் அந்த 24-25 இயர்ஸில் ஒரு ஸ்காலர்ஷிப் அப்ளை பண்ணியிருக்காரு. ஸ்காலர்ஷிப் அப்ளை பண்ணுறதுக்காக தான் எழுதின பேப்பர்ஸ்ன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை சப்மிட் பண்ணியிருக்காரு. அதில் தான் A119 ப்ராஜெக்ட்டுங்கிற விஷயத்தையும் மென்ஷன் பண்ணியிருந்தாராம். இப்படி ஒரு விஷயத்தை அவர் எழுதியிருக்காரு, ப்ராஜெக்ட்டுங்கிற விஷயத்தை மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஆனால் அதை பற்றி எங்கேயுமே நம்மளால் படிக்க முடியலையே, என்னவா இருக்கும்னு சொல்லி இந்த ரைட் டு இன்ஃபர்மேஷன் மூலியமா கவர்மெண்ட் கிட்டேயே இது என்னவா இருக்கும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ தான் இந்த ப்ராஜெக்ட் பற்றின டீட்டெயில்ஸே தெரிய வந்திருக்கு. முக்கியமாக மற்றவங்க எல்லாருமே இந்த ரிசர்ச் பேப்பர்ஸை மொத்தமாக டிஸ்மேண்டில் பண்ணிட்டாங்க. ஆனால் கால்சேகன் மட்டும் இந்த பேப்பரை அப்படியே வச்சிருந்திருக்காரு. அது டீக்ளாசிஃபை பண்ணப்பட்டிருந்துச்சு. ஸோ கிளாசிஃபைடாக இருந்த இந்த பேப்பர்ஸ் இப்போதைக்கு பப்ளிக் ஐஸுக்கு கொண்டு வரப்படுது. அந்த சமயத்தில் தான் அமெரிக்கா நிலவு மேலே குண்டு போட போட்ட அந்த மொத்த பிளானுமே நமக்கு தெரிய வருது. பேரலாக சோவியத் யூனியனும் சும்மா இல்லைங்க, அவங்களுமே E1, E2, E3, E4ன்னு சொல்லி நியூக்ளியர் ஸ்ட்ரைக் ஆன் மூணு வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பண்ண பார்த்துருக்காங்க. அதுவும் E4 ப்ராஜெக்ட்டுங்கிறது ஃபைனலாக அந்த பக்கம் நியூக்ளியர் அட்டாக், டைரக்ட் அட்டாக் தான். ஸோ ரஷ்யாவும் பிளான் பண்ணி இருந்திருக்காங்க. பட் இந்த ரெண்டு நாடுகளுமே கட்டி போட்டது ஒரு ஸ்பெஷல் அவுட்டர் space ட்ரீட்டி தான். 1963 ஸ்பேஸில் எந்த ஒரு நியூக்ளியர் டெஸ்ட்டுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு தனி ட்ரீட்டி போடுறாங்க. 1967 அது அவுட்டர் space ட்ரீட்டியாகவே எக்ஸ்பேண்ட் ஆகுது. ஸ்பேஸில் மட்டும் இல்லை, மற்ற எந்த ஒரு கிரகத்திலுமே நீங்கள் வெப்பன்ஸை யூஸ் பண்ணக்கூடாது, பூமியை தாண்டி ஸ்பேஸை மிலிட்ரைஸ் பண்ணக்கூடாது, வெப்பனைஸ் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு ட்ரீட்டி உலக நாடுகளால் சைன் பண்ணப்பட்டு இப்போ வரைக்குமே மெயின்டைன் பண்ணப்பட்டுட்டு இருக்கு. அந்த ட்ரீட்டி மட்டும் இல்லைனா இந்நேரத்துக்கு அமெரிக்கா ரஷ்யான்னு சொல்லி ரெண்டு பேருமே நிலவில் யார் மொதல் கொண்டு போடுறாங்கன்னு சொல்லி கிளம்பியிருப்பாங்க. ஜஸ்ட் எஸ்கேப், அவ்வளோதான். இப்போ வரைக்குமே எதனால் அமெரிக்கா இந்த ப்ராஜெக்டை கேன்சல் பண்ணாங்கன்னு சொல்லி கிளியர் அண்ட் கட்டான டீட்டெயில்ஸ் இல்லை. பட் 2-3 ஸ்பெகுலேஷன் கொடுக்கப்பட்டிருக்கேன். மொதல் முக்கியமான விஷயம், கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ரிசர்ச் பண்ணும்போது மக்களோட அந்த குரலுங்கிறது வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா மக்கள் நியூஸ் பேப்பரில் சோவியத் யூனியன் நிலவில் குண்டு போட போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை படித்த உடனே ஏன்டா இவங்க ஸ்பேஸ்லையும் சும்மா விட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சலசலப்பாக பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஸோ இந்த விஷயத்தை நாமளே பண்ணால் அமெரிக்கன் கவர்மெண்ட் மேலே மக்களுக்கு இருக்க நம்பிக்கை கம்ப்ளீட்டாக போயிடும். ஸோ மக்களோட குரலாக மதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சொல்கிறாங்க.
செகண்ட் பாயிண்ட்டாக, சப்போஸ் அந்த மாதிரி நிலவில் நம்ம குண்டை போட்டோன்னா அது அந்த நிலவோட ஆர்பிட்டே மாற்றி அமைக்கக்கூடிய சான்சஸ் இருக்குது. இதனால் உலகமே அழியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிருக்காங்க. பட் அதுக்கான சான்சஸ் ரொம்ப கம்மி. நிலவை நம்ம பூமியோட ஆர்பிட்லேருந்து விலக்கி கொண்டு போகிறதுக்கு 10 ட்ரில்லியன் மெகாடன்ஸ் ஈல்டு வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்படும். இவங்க அனுப்ப நினச்சது 1.7 கிலோ டன்ஸ் தான். கிலோ டன்ஸ் தான். ட்ரில்லியன் எங்கே இருக்குது, கிலோ எங்கே இருக்குது யோசிச்சு பாருங்க. ஸோ இந்த பாம் நிலவு ஒரு மாற்றத்தையும் பண்ணியிருக்காது, நிலவு ஆர்பிட்டை விட்டு வெளில போயிருக்காது. ஸோ பட் இருந்தாலும் அப்படி பயந்துருக்காங்க. மூணாவது பாயிண்ட், இவங்க அனுப்ப நினச்சது ஒரு குட்டி மிசைல். அது நிலவு வரைக்கும் போகாமல் திரும்ப பூமிக்குள்ளே வந்து விழுந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது? அண்ட் அது ரேண்டமாக வந்து விழுந்துச்சுன்னா எந்த நாடை எங்கே போய் அட்டாக் பண்ணுன்னே தெரியாது. அமெரிக்காக்குள்ளேயே விழுந்துச்சுன்னா ஏதாவது சொல்லி சமாளிச்சிடலாம். பட் தெரியாதனமாக ரஷ்யாவில் போய் விழுந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? வேர்ல்டு வார் 3ங்கிறத ஆரம்பிச்சிடும். space வாருங்கிறது வேர்ல்டு வார் 3யாக மாறி இருக்கும். யோசிச்சு பாருங்க, மொதல் வேர்ல்டு வார் 3யோட குண்டே அணுகுண்டாக இருக்கும்போது ரஷ்யா மட்டும் சும்மா வாயில வாழைப்பழத்தை வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அணுகுண்டு மழைங்கிறது வேர்ல்டு வார் 3ல பொழிஞ்சிருக்கும். இப்போ நம்ம பார்க்குற அந்த உலகமே இருந்திருக்காது. அனுப்பின மிசைல் திரும்ப பூமிக்குள்ளே விழுந்தா என்ன பண்ணுறதுங்கிற ஒரு பயம் இதுங்களை கட்டி போட்டிருக்கேன். கடைசி பாயிண்டாக, மிக முக்கியமான பாயிண்டாக சொல்லப்படுறது, இவங்க அனுப்புனதுக்கான முக்கிய காரணமே நிலவில் அந்த குண்டு விழுந்து ஃப்ளாஷ் மட்டும் இல்லாமல் ஒரு புழுதி புயல் உருவாகிறது தான். ஆனால் நிலவில் புழுதி புயலை உருவாக்குற அளவுக்கு அட்மாஸ்பியர் இல்லையாப்பா. அண்ட் ஆல்சோ பூமியிலிருந்து பார்க்கும்போது அந்த ஃப்ளாஷுங்கிறது ரொம்பவே மைன்யூட்டாக மெல்லிசாக தான் தெரியும். அனுப்புனதுக்கு வேல்யூவே இல்லாமல் போயிடும். ஸோ புழுதி புயலும் உண்டாகாது, ஃப்ளாஷும் தெரியாது. சும்மா எதுக்கு நம்ம காசை விரையம் பண்ணோம், அதனால் அதை க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி கூட பாசிபிளி இந்த ப்ராஜெக்டை அவங்க க்ளோஸ் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வாய்ப்புகளும் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு நியூக்ளியர் பாம்பு வெடிக்கும் போது கூடவே சேர்ந்து ரேடியோ ஆக்டிவிட்டியும் பரவ தான் செய்யும். அந்த ரேடியோ ஆக்டிவ் ஃபால் அவுட் நாளைக்கு நம்ம ஏதாவது ரிசர்ச் பண்ணும்போது அதுக்கு தடையாக அமைச்சா என்ன பண்ணுறது? நிலவை கிளியராக வச்சிருந்தா மட்டும் தான் நம்மளால நிறைய ரிசர்ச் பண்ண முடியும், நிறைய சாதிக்க முடியும்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு அவங்க இந்த ரேடியோ ஆக்டிவ் ஃபால் அவுட்டை தடுக்கிறதுக்காகவும் பாசிபிளி இந்த மொத்த ப்ராஜெக்ட்டுமே கேன்சல் பண்ணியிருக்கலாங்கிற மாதிரியும் பேசிட்டு இருக்காங்க. ரஷ்யன் சைடில் என்ன பிளான் வச்சிருந்தாங்க தெரியல. பாசிபிளி லைக் பவர்ஃபுல்லான மிசைல்ஸ் இருந்திருக்காது போல. பட் எப்படி பார்த்தாலும் ஃபைனலாக நிலவு மேலே வெடிகுண்டு போடணுங்கிற அந்த ஐடியாங்கிறது கைவிடப்பட்டது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் தான். பட் அந்த space ட்ரீட்டியை உடைக்கிற விதமாக இப்போதைக்கு நம்ம எலான் மஸ்க் மார்ஸ் செவ்வாய் கிரகத்தில் குண்டு போட பிளான் பண்ணிட்டு இருக்காரு.
Give me the fast way.
The fast way <laughs> is drop thermonuclear weapons over the poles.
Terraform பண்ணுறங்கிற பேரில் செவ்வாய் கிரகத்தை அழிக்காமல் விட மாட்டாங்க போலியே. என்ன தான் பிளான் வச்சுருக்காங்கன்னு பார்ப்போம். This is unsigned signing off.